Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம நான்வெஜ் ஸ்டைலில் தாங்க ஒரு வெஜ் குழம்பு செய்ய போகிறோம். மட்டன் சுவையில் கறி பலாக்காய் குழம்பு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா கையில் எண்ணெய் தடவின பிறகு கறி பலாக்காயை நல்லா தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படியேவும் கட் பண்ணலாம், நான் கொஞ்சம் பிசு பிசுன்னு கையெல்லாம் ஒட்டுங்க. அதனால நல்லா கையில் எண்ணெய் தடவின பிறகு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அது ஒரு நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்குங்க இந்த கறி பலாக்காய். இப்போ ஒரு குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க, பெருஞ்சீரகம். உங்களுக்கு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வேணும்னா அதையும் கூட சேர்த்துக்கலாங்க, இன்னும் வாசனையாக இருக்கும். கூடவே பொடியை கட் பண்ணிக்கிற வெங்காயம் நல்லா வதங்கவும் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. காரெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாத்தையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய வாசனை போகிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சுங்க. இப்போ இது கூடவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிற கறி பலாக்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கறி பலாக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் எல்லாமே கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கறி பலாக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து மட்டன் சுவையில் செய்கிறதுனால மட்டன் மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டிலேயே நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லை இந்த மாதிரி கடையிலேயே வாங்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மட்டன் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் வெறும் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் கூட சேர்க்கலாங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போன பிறகு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2-3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கறி பலாக்காய் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் விசில் கூட விட வேண்டியது இல்லைங்க. ஆனால் ஒரு 2 விசில் விட்டோம்னாக்கா அந்த மசாலாவோட சேர்ந்து வெந்து வரும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய், 2-3 முந்திரி மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம் பாருங்கள் தேங்காய் விழுது, அதையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மட்டன் சுவையில் கறி பலாக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்திங்கனாக்கா நம்ம மட்டன் குழம்பு சாப்பிட்டோம்னா அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.